வணக்கம். மக்கள் தீர்ப்பு செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள BSNL அலுவலகம் முன்பு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டின் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை திருப்பி அனுப்பிய மத்திய அரசையும் நரேந்திர மோடி அவர்களையும் கண்டித்தும் உடனடியாக கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி அளிக்க கோரியும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் செய்தனர். கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் தேவையில்லை என்று கருத்து தெரிவித்து மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை மத்திய அரசு திருப்பி அனுப்பியது. இது கோவை மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா முழுவதும் மெட்ரோ ரயில் திட்டங்களை செயல்படுத்த தகுதியான நகரங்கள் என 19 நகரங்களின் பட்டியலை 2011ஆம் ஆண்டு மத்திய அரசு வெளியிட்டது. இதில் கோவை 16வது இடத்தில் உள்ளது. கோவைக்கு அடுத்த இடத்தில் உள்ள கொச்சியிலும் பாட்னாவிலும் மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேற்றப்பட்டு மக்கள் பயன்பாட்டில் உள்ளது. மத்திய அரசின் இந்த பட்டியலில் இல்லாத ஆக்ரா மற்றும் போபால் நகரங்களுக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. கோவையை விட மக்கள் தொகையிலும் மக்கள் நெருக்கத்திலும் பரப்பளவிலும் பொருளாதாரத்திலும் குறைந்த நகரங்களுக்கு கூட மத்திய அரசு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி அளித்துள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து மெட்ரோ ரயில் திட்டம் தொடங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்தியாவின் வளர்ந்து வருகின்ற நகரங்களில் மிக முக்கியமான நகரம் கோவையாகும். கம்ப்யூட்டர் துறையிலும் மென்பொருள் துறையிலும் இயந்திர பொறியியல் துறையிலும் பெரும் வளர்ச்சி பெற்று வருகின்ற கோவை மாநகரத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டம் மிகவும் முக்கியமானதாகும். மத்திய அரசு கோவை மதுரையை விட குறைந்த தகுதி உள்ள மற்ற மாநில நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி அளித்துவிட்டு தமிழ்நாட்டு நகரங்களுக்கு அனுமதி மறுப்பது கண்டிக்கத்தக்கதாகும். சென்னை மெட்ரோ ரயில் திட்ட அதிகாரிகள் மத்திய அரசால் இந்த திட்டம் முற்றிலும் நிராகரிக்கப்படவில்லை என்று தெரிவித்தாலும் மக்கள் தொகையை காரணம் காட்டி மத்திய அரசு திருப்பி அனுப்பியது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பே திட்ட அறிக்கை கொடுத்திருந்தும் நீண்ட நாட்கள் கழித்து மீண்டும் திருப்பி அனுப்புவது ஏற்புடையது அல்ல. மக்கள் தொகை பிரச்சினை என்ற காரணம் இருந்தால் உடனடியாக மத்திய அரசு திருப்பி அனுப்பி இருக்க வேண்டும். ஆனால் இத்தனை நாட்கள் இதற்கு எடுத்துக்கொண்ட காரணம் என்ன? மேலும் இந்த கருத்தை சென்னை மெட்ரோ ரயில் திட்ட அதிகாரிகள் கூறுகிறார்களே ஒழிய மத்திய அரசு இதுகுறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஒரு நாட்டின் வளர்ச்சி திட்டங்களை தாமதப்படுத்துவது அந்த நாட்டு மக்களின் தனிப்பட்ட வளர்ச்சியை பாதிக்கும். ஆனாலும் கூட வேண்டுமென்றே ஒரு காரணத்தை கூறி திருப்பி அனுப்புவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள இயலாது. இன்று கோவை வரும் நரேந்திர மோடி அவர்கள் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான உறுதியை தர வேண்டும் என மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் கேட்டுக்கொள்கிறது. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை மத்திய அரசு திருப்பி அனுப்பியதை கண்டித்தும் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உடனடியாக அனுமதி அளிக்க கோரியும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக மத்திய அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
கோவை மெட்ரோ திட்டத்தை
ரத்து செய்த நரேந்திர மோடியை, கோவை மெட்ரோ திட்டத்தை ரத்து செய்த நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
ரத்து செய்த நரேந்திர மோடியை, கோவை மெட்ரோ திட்டத்தை ரத்து செய்த நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
திரும்பி போ, திரும்பி போ,
திரும்பி போ, திரும்பி போ,
திரும்பி போ, திரும்பி போ,
திரும்பி போ, திரும்பி போ.
நரேந்திர மோடியே திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ,
நரேந்திர மோடியே திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ.
நரேந்திர மோடியே திரும்பி போ.
நரேந்திர மோடியே திரும்பி போ.
அனுமதி கொடு, அனுமதி கொடு, கோவை மெட்ரோ திட்டத்துக்கு, மதுரை மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு. கோவை மெட்ரோ திட்டத்துக்கு, மதுரை மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு, அனுமதி கொடு.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே, மத்திய அரசு, மத்திய அரசு,
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே. மத்திய அரசே, மத்திய அரசே,
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ரத்து செய்த நரேந்திர மோடியே,
ரத்து செய்த நரேந்திர மோடியை
திரும்பி போ, திரும்பி போ,
திரும்பி போ, திரும்பி போ.
நுழையாதே, நுழையாதே,
நுழையாதே, நுழையாதே.
கோவையில் நுழையாதே,
கோவையில் நுழையாதே.
கோவை மெட்ரோ திட்டத்தை,
கோவை மெட்ரோ திட்டத்தை
ரத்து செய்து, ரத்து செய்து,
ரத்து செய்து, ரத்து செய்து.
கோவையில் நுழையாதே, கோவையில் நுழையாதே, திரும்பி போ, திரும்பி போ,
கோவையில் நுழையாதே, கோவையில் நுழையாதே. திரும்பி போ, திரும்பி போ.
நரேந்திர மோடியே திரும்பி போ, கோவை மெட்ரோ திட்டத்தை,
நரேந்திர மோடியை திரும்பி போ. கோவை மெட்ரோ திட்டத்தை
ரத்து செய்த மோடியே, நுழையாதே, நுழையாதே,
ரத்து செய்த மோடியே, நுழையாதே, நுழையாதே.
கோவைக்குள் நுழையாதே,
கோவைக்குள் நுழையாதே,
கோவைக்குள் நுழையாதே.
கோவைக்குள் நுழையாதே.
No metro, no Modi, no metro, no Modi, no metro, no Modi, no metro, no Modi.
No metro, no Modi, no metro, no Modi, no metro, no Modi, no metro, no Modi.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம், நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்,
மத்திய அரசை கண்டிக்கின்றோம். நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்,
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
கோவை மெட்ரோ திட்டத்தை,
கோவை மெட்ரோ திட்டத்தை
ரத்து செய்த மோடியே,
ரத்து செய்த மோடியே,
கோவையில் உனக்கென்ன வேலை?
கோவையில் உனக்கு வேலை,
கோவையில் உனக்கென்ன வேலை?
கோவையில் உனக்கு வேலை.
கோவை மெட்ரோ திட்டத்தை,
கோவை மெட்ரோ திட்டத்தை
ரத்து செய்த மோடியே, திரும்பி போ, திரும்பி போ,
ரத்து செய்த மோடியே, திரும்பி போ, திரும்பி போ,
திரும்பி போ, திரும்பி போ, கோவை விட்டு திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ. கோவை விட்டு திரும்பி போ.
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கோவை மதுரை மெட்ரோ
கோவை மதுரை மெட்ரோ திட்டங்களை ரத்து செய்த
திட்டங்களை ரத்து செய்த மத்திய அரசை கண்டிக்கின்றோம், நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம். நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
நரேந்திர மோடியை வெளியேறு.
நரேந்திர மோடியை வெளியேறு.
கோவை மெட்ரோ திட்டத்தை
கோவை மெட்ரோ திட்டத்தை
முடக்கிய மோடியே,
முடக்கிய மோடியே,
கோவையில் நுழையாது,
கோவையில் நுழையாதே,
கோவையில் நுழையாது, கோவையில் நுழையாது.
கோவையில் நுழையாதே. மதுரை மெட்ரோ திட்டங்களை புறக்கணித்த, திட்டங்களை புறக்கணித்த
திட்டங்களை புறக்கணித்த, திட்டங்களை புறக்கணித்த நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம், நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம், நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
கோவை மெட்ரோ திட்டத்தை,
கோவை மெட்ரோ திட்டத்தை,
கோவை மெட்ரோ திட்டத்தை,
கோவை மெட்ரோ திட்டத்தை
ரத்து செய்து, ரத்து செய்து, ரத்து செய்து, ரத்து செய்து, கோவையில் உனக்கென்ன வேலை?
ரத்து செய்து, ரத்து செய்து, ரத்து செய்து, ரத்து செய்து. கோவையில் உனக்கு என்ன வேலை?
கோவையில் உனக்கென்ன வேலை?
கோவையில் உனக்கு என்ன வேலை?
கோவையில் உனக்கென்ன வேலை?
கோவையில் உனக்கு என்ன வேலை?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம், நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம், நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, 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 தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, கோவை விட்டு வெளியேறு, கோவை விட்டு வெளியேறு, கோவை மெட்ரோ திட்டத்தை, கோவை மெட்ரோ திட்டத்தை முடக்கிய மோடியே,
தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, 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 தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, கோவை விட்டு வெளியேறு, கோவை விட்டு வெளியேறு. கோவை மெட்ரோ திட்டத்தை, கோவை மெட்ரோ திட்டத்தை முடக்கிய மோடியே,
முடக்கிய மோடியே,
முடக்கிய மோடியே,
வெளியேறு, வெளியேறு, கோவை விட்டு வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு, கோவை விட்டு வெளியேறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்,
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே,
ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே.
கோவை மெட்ரோ திட்டத்தை
கோவை மெட்ரோ திட்டத்தை
ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே.
ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
மத்திய அரசு அனுமதி கொடு, நரேந்திர மோடியை அனுமதி கொடு, மத்திய அரசு அனுமதி கொடு, நரேந்திர மோடியை அனுமதி கொடு, நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே.
மத்திய அரசே அனுமதி கொடு. நரேந்திர மோடியே அனுமதி கொடு. மத்திய அரசே அனுமதி கொடு. நரேந்திர மோடியே அனுமதி கொடு. நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே.
கோவை மெட்ரோ திட்டத்தை
கோவை மெட்ரோ திட்டத்தை
ரத்து செய்து, ரத்து செய்து, கோவையிலே நுழையாது.
ரத்து செய்து, ரத்து செய்து. கோவையிலே நுழையாது.
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே, வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, நரேந்திர மோடியே வெளியேறு.
நரேந்திர மோடியே வெளியேறு.
கோவை மெட்ரோ திட்டத்தை ரத்து செய்து, ரத்து செய்து, தமிழ்நாட்டிற்குள் நுழையும் நரேந்திர மோடியே வெளியேறு, நரேந்திர மோடியே வெளியேறு.
கோவை மெட்ரோ திட்டத்தை ரத்து செய்து, ரத்து செய்து. தமிழ்நாட்டிற்குள் நுழையும் நரேந்திர மோடியே வெளியேறு, நரேந்திர மோடியே வெளியேறு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
நரேந்திர மோடியே அனுமதி கொடு.
நரேந்திர மோடியே அனுமதி கொடு.
மத்திய அரசு அனுமதி கொடு.
மத்திய அரசே அனுமதி கொடு.
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
கோவையின் வளர்ச்சியை தடுக்காதே.
கோவையின் வளர்ச்சியை தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
கோவையின் வளர்ச்சியை தடுக்காதே.
கோவையின் வளர்ச்சியை தடுக்காதே.
கோவையின் வளர்ச்சியை தடுக்காதே.
கோவையின் வளர்ச்சியை தடுக்காதே.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
கோவைக்கு துரோகம் செய்யாதே.
கோவைக்கு துரோகம் செய்யாதே.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
கோவைக்கு துரோகம் செய்யாதே.
கோவைக்கு துரோகம் செய்யாதே.
ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே.
ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே.
கோவை மெட்ரோ திட்டத்தை
கோவை மெட்ரோ திட்டத்தை
ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே.
ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே.
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு
அனுமதி மறுத்த மோடியே,
அனுமதி மறுத்த மோடியே,
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
நரேந்திர மோடியே திரும்பி போ.
நரேந்திர மோடியே திரும்பி போ.
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு
அனுமதி மறுத்த மோடியே,
அனுமதி மறுத்த மோடியே,
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு,
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு,
மதுரை மெட்ரோ திட்டத்துக்கு
மதுரை மெட்ரோ திட்டத்துக்கு
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
நரேந்திர மோடி அனுமதி கொடு.
நரேந்திர மோடி அனுமதி கொடு.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே.
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு.
மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
கோவையை புறக்கணிக்காதே.
கோவையை புறக்கணிக்காதே.
Go back Modi.
Go back Modi.
Modi go back.
Modi go back.
Go back Modi.
Go back Modi.
Go back Modi.
Go back Modi.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
துரோகத்தை அனுமதிக்காதே.
துரோகத்தை அனுமதிக்காதே.
கோவைக்கு துரோகம் செய்யாதே.
கோவைக்கு துரோகம் செய்யாதே.
கோவைக்கு துரோகம் செய்யாதே.
கோவைக்கு துரோகம் செய்யாதே.
Kovai metro,
Kovai metro,
Madurai metro திட்டத்துக்கு அனுமதி வழங்கு.
Madurai metro திட்டத்துக்கு அனுமதி வழங்கு.
திட்டத்துக்கு அனுமதி வழங்கு.
திட்டத்துக்கு அனுமதி வழங்கு.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
கோவையை புறக்கணிக்காதே.
கோவையை புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
கோவையை புறக்கணிக்காதே.
கோவையை புறக்கணிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடியை கண்டிக்கின்றோம்.
மோடியை கண்டிக்கின்றோம்.
கோவையின் வளர்ச்சியை தடுத்த,
கோவையின் வளர்ச்சியை தடுத்த மோடியை கண்டிக்கின்றோம்.
மோடியை கண்டிக்கின்றோம். அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு.
மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு.
கோவை மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
கோவையின் வளர்ச்சியை தடுத்த பிரதமரை கண்டிக்கின்றோம்.
கோவையின் வளர்ச்சியை தடுத்த பிரதமரை கண்டிக்கின்றோம்.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு.
மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
நரேந்திர மோடியை கண்டிக்கின்றோம்.
மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி வழங்கு.
மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி வழங்கு.
அனுமதி கொடுக்காத மோடியே,
அனுமதி கொடுக்காத மோடியே,
கோவை வருவது எதற்கு?
கோவை வருவதற்கு
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு.
மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடு.
அனுமதி
கண்டிக்கின்றோம்.
மோடியை கண்டிக்கின்றோம்.
மோடியை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
கோவையின் வளர்ச்சியை
கோவையின் வளர்ச்சியை
தடுத்து நிறுத்திய மோடியே,
தடுத்து நிறுத்திய மோடியே,
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
கோவைக்குள் நுழையாதே.
கோவைக்குள் நுழையாதே.
கோவைக்குள் நுழையாதே.
கோவைக்குள் நுழையாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாட்டை புறக்கணித்த
தமிழ்நாட்டை புறக்கணித்த
மோடியை கண்டிக்கின்றோம்.
மோடியை கண்டிக்கின்றோம்.
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
தமிழ்நாட்டுக்குள் நுழையாமல் மோடியே திரும்பி போ.
தமிழ்நாட்டுக்குள் நுழையாமல் மோடியே திரும்பி போ.
கோவைக்குள் நுழையாமல்
கோவைக்குள் நுழையாமல்
மோடியே திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்த, கோவைக்கு துரோகம் செய்த, மதுரைக்கு துரோகம் செய்த
தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்த, கோவைக்கு துரோகம் செய்த, மதுரைக்கு துரோகம் செய்த
மோடியே திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
வஞ்சனையால் தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைத்த
ஓர வஞ்சனையால் தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைத்த
மோடியே திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
மோடியே திரும்பி போ.
மோடி.
மேலும் ஆர்ப்பாட்டத்தில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் முத்துசாமி, அமைப்பு செயலாளர் செல்வராஜ், பொருளாளர் பெருமாள்சாமி, தலைமை நிலைய செயலர் ராஜ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஒன்றிய அரசின் பிரதமர் நரேந்திர மோடியே கோவைக்கு வராதே, கோவைக்கு வராதே, கோவையை விட்டு வெளியே போ, கோவையை விட்டு வெளியே போ என கோஷங்களை எழுப்பினர். இதனால் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே சற்று பதட்டமான சூழ்நிலை நிலவியது. அதன் பின்னர் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் கோவை வே. ஈஸ்வரன் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு புறக்கணித்து திட்ட அறிக்கையை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. 2011ஆம் ஆண்டு மத்திய அரசு இந்தியா முழுவதும் 19 நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அனுமதியை கொடுத்தது. அதில் 16வது இடத்தில் கோவை இருக்கின்றது. ஆனால் 17வது இடத்தில் இருந்த கொச்சி, 18வது இடத்தில் இருந்த பாட்னா ஆகிய மாநகரங்களில் இப்போது மெட்ரோ ரயில் திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துவிட்டது. இந்த பட்டியலில் இல்லாத ஆக்ரா, போபால் போன்ற மாநகரங்களிலும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசாங்கம் அனுமதி அளித்துவிட்டது. ஆனால் இந்தியாவில் மிக வேகமாக வளர்கின்ற கம்ப்யூட்டர் மென்பொருள் வியாபாரத்தில், பொறியியல் துறையில், மருத்துவ துறையில், கல்வித்துறையில் மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற இந்த கோவை மாநகரத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசாங்கம் புறக்கணித்து அறிக்கையை திருப்பி அனுப்பியிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் கோவை வந்திருக்கிறார். கோவைக்கு ஒரு மாபெரும் இழப்பை அறிவித்துவிட்டு கோவைக்கு வந்திருக்கின்றார். நரேந்திர மோடி அவர்கள் கோவையில் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான உறுதியை தர வேண்டும் என்று அவரை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த திட்டத்திற்கு மத்திய அரசாங்கம் அனுமதி அளிக்கவில்லை என்றால் கோவை மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலே புரட்சி வெடிக்கும். மக்களை திரட்டி போராடுவோம். நன்றி, வணக்கம்.
மக்கள் தீர்ப்பு செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் ஆர்ப்பாட்ட களத்திலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.